ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும்போது இங்க பாரு, மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடுத்த அறிக்கை கடிதம் அனுப்பியிருக்கார். இது அவர் கையில் தானே, அவர் அறிக்கை தானே. அதுல என்ன அவர் சொல்லிக்காரு பாரு, 10 முதல் 12 ஆண்டுகளாக NULM திட்டத்தின் சென்னை மாநகராட்சி தற்காலிக தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்த 12,000 பேரை திடீரென்று பணி நீக்கம் செய்திருப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது. கொரோனா போன்ற பேரிடர், வர்தா, இந்த நிவர் போன்ற புயல்கள் மற்றும் கொரோனா பேரிடர் காலத்தில் நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களில் தூய்மை பணியாற்றியவர்கள். அது மட்டுமின்றி 90% மக்கள் பட்டியலின வகுப்பை சார்ந்தவர்கள். அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதாவது கொடுத்துருக்காரு. புரியுதா உங்களுக்கு? அதுக்கு என்ன சொல்றாரு, உயர் நீதிமன்ற வழக்கின் முடிவிற்காக காத்திருக்காமல் நீங்க உடனே பணி நிரந்தரம் செய்யணும்னு அன்னைக்கு இருந்த ஆட்சிக்கு அவரு நமக்கு நாமே திட்டத்துல எல்லாரையும் சந்திச்சு வரும்போது ஒரு பெண் எந்திரிச்சு கேட்ட கேள்விக்கு அவரே பதில் சொல்றாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தால் இதை நிறைவேற்றும்னு அவரே உறுதி கொடுத்தார். அவரை எங்க கொடுத்தோம்னு கேட்டா அது எல்லாருடைய வலையொலியில் இருக்கு, எல்லாருடைய கையிலையும் இருக்குது அந்த காணொலி, எல்லாருடைய கையிலையும் ஐயா முதல்வர் அவர்கள் கொடுத்த அறிக்கை இருக்கு. இப்படி கேட்கறது அது பொறுப்பற்ற பதிலா இருக்கு. ரெண்டாவது ஒரு அடிப்படை கேள்வி, நம்முடைய இந்த தூய்மை பணியாளர்களை தனியார்கிட்ட ஒப்படைக்க, இந்த நகரத்தை சுத்தமாக்குகிற பணியை தனியாருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது? அதுதான் கேள்வி. அப்படின்னா இந்த மாநகராட்சின்னு ஒண்ணு எதுக்கு இருக்கணும்? அதை கலைச்சி விடலாம்ல. உள்ளாட்சிக்கு ஒரு தேர்தல் நடத்தி மாமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்யறது, மாநகருக்கு ஒரு தந்தை ஒரு தாயை தேர்வு செய்யறதெல்லாம் எதுக்கு? அது அது என்னதான் செய்யும்னு சொல்லுங்க. அது என்னதான் செய்யும்? அதுக்கு வேலை என்ன? தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்குறாங்க, இந்த அரசு ஒப்பந்தம் கொடுக்குறாங்க, தனியாரே கையிலிருந்து காசு. தமிழ்நாட்டினுடைய நகரங்களை, முதன்மை நகரங்களை, குறிப்பாக தலைநகரை தூய்மையை வச்சுக்கொள்ளணும்னு ராம்கிங்கிற அந்த நிறுவனத்துக்கு, ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு நிறுவனத்துக்கு, தனியார் நிறுவனத்துக்கு அவ்வளவு அக்கறை இருக்கா? அந்த அந்த நிறுவனத்துக்கு அரசு எவ்வளவு கொடுக்குது? ஒப்பந்தம் எவ்வளவு கோடிகளை கொடுக்குது? 2700 கோடி கொடுக்குது. ஒரு ஆண்டுக்கு 270 கோடி அப்படின்னா 10 மாசத்துக்கு எவ்வளவு வருது? 2700 கோடி, 700 கோடியே கொடுக்குது. இவங்க இப்போ 23,000 கொடுத்தானா அவன் 16,000 வாங்குறான், வேலைக்கு வாங்குறான். தனியார் எப்படி செய்யும்? எந்த மாதிரி செய்யும்? ஒரு குப்பை அள்ளுறதை கூட தனியாருக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன வேலை?
அரசு என்ன எல்லாமே தனியார் மயம்னா அரசு என்ன செய்யும் சுயமான்னு கேட்கிறோம்ல, ஒரு கேள்வி எழுப்புறோம்ல, அது என்னதான் செய்யும்னு சொல்லுங்க. என்னதான் செய்யும்? போக்குவரத்து தனியார் நடத்தணும், கொடுத்துரும். கல்வியை தனியார் நடத்தணும், கொடுத்துரும். மருத்துவத்தை தனியார் நடத்தணும். சாலை ஓடுதல் பராமரித்தல் தனியார், மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார் கொடுத்துரும். சாராய கடை மட்டும் அதுவே நடத்துங்கிறத ஏற்குதா அந்த சமூகம்? யோசிச்சு பாருங்க. நம்ம மூக்க பிடிச்சிட்டு போடுற குப்பைகளை அவங்க மூலிகை எடுத்து சுத்தம் செய்கிறாங்க. நீங்க பால் விற்கிறவன பால்காரங்க, காய்கறி விற்கிறவன காய்கறிக்காரங்கிறீங்க, அப்படிதானே சொல்றீங்க? அப்ப குப்பையை போடுறவனையில குப்பைன்னு குப்பைக்காரன்னு சொல்லணும். அதை அள்ளி எடுத்து சுத்தம் பண்றவனே நீங்க குப்பைக்காரங்கிறீங்க. இது எப்படிப்பட்ட சமூக கட்டமைப்பு? காய்கறி விற்க வர்றவர் காய்கறிக்காரர், பால் விற்க வர்றவர் பால்காரர், குப்பையை போடுறவன் குப்பைக்காரன் இல்லை. உங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் பயந்து கிடக்கும்போது முன் கள பணியாளர்கள்னு சொன்னீங்க கொரோனா நேரத்துல, பெரும்புயல் காலங்கள்ல. இன்னைக்கு புயல் வந்து ஒரு விழுந்துட்டா, ஒரு மரம் விழுந்துட்டா உடனே வெட்டி துப்புரப்படுத்தணும், வெள்ளத்துல மூழ்கிட்டா அதெல்லாம் அவங்க தான் வந்து களத்துல நிற்கிறாங்க. இப்ப நீங்க தனியாருக்கு கொடுத்தா என்ன நடக்கும்? அவங்க பணி நிரந்தரம் கேட்குறாங்க. பணி நிரந்தரம் செய்யறதுல 12 ஆண்டுகளுக்கு மேல வேலை செஞ்சுட்டாங்க. பணி நிரந்தரம் செய்யறதுல இருக்கிற இடையூறு என்ன? ஒரே காரணம் உங்களுடைய நிதி இல்லை, நிதி வளமை இல்லை, அவ்வளவு பண பற்றாக்குறை இருக்குதுன்னு சொல்லி. இப்ப மகளிருக்கு உரிமை தொகைன்னு 1000 கொடுக்குறீங்க, இளம் பெண்களுக்கு புதுமை பெண் அப்படின்னு ஒரு 1000 கொடுக்குறீங்க, படிக்க போற தம்பிகளுக்கு தமிழ் மகன் ஒரு 1000 கொடுக்குறீங்க. அதுக்கு பணம் எவ்வளவு வருது? ஒரு ஆண்டுக்கு 12,000 கோடி அதுல செலவழிக்கிறீங்க. இந்த ஊரங்களும் சமாதி கட்டி நூலகம் கட்டிலாம் திறக்கிறீங்கல்ல, அதுக்கு எவ்வளவு செலவழிக்கிறீங்க? சிலைகள் வைக்கிறதுக்கெல்லாம் எவ்வளவு செலவழிக்கிறீங்க? இப்போ மதுரையில் ஐயா கருணாநிதி அவர்கள் பெயரில் 200 கோடிக்கு ஒரு நூலகம் கட்டி, நீங்க வாங்க அந்த நூலகத்தில் எத்தனை பேர் உட்காந்து படிக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஒரு நூலகம் எவ்வளவு ரூபாயில கட்டலாம்? நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. எத்தனை பேர் உட்காந்து படிப்பாங்க? ஒரு பெருநகரங்கள்ல 1000 பேர் படிப்பாங்களா? ஒரு 3 கோடி செலவழிச்சு கட்டிட முடியாதா? இல்லை 5 கோடி? அதுக்கு எதுக்கு 200 கோடி? பல வழக்கம் கண்ணாடியில் இருந்தால் தான் உள்ள படிப்பு வருமா? சொல்லுங்க நீங்க. 540 கோடிக்கு கலையரங்கம் அங்க மகாபலிபுரத்துக்கிட்ட கட்ட சொன்னது யாரு? கட்ட சொன்னது யாரு? தண்ட செலவு, தேவையில்லாத செலவுகள் எவ்வளவு இந்த நாட்டுல சொல்லுங்க.